வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தேதிக்கு பிறகு இவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கப்படாது, தமிழக அரசு திட்டவட்டம். ஸோ இதை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குழந்தையின் பிறப்பு பெயரின்றி பதிவு செய்யப்பட்டிருப்பின் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து 12 மாதத்திற்குள் குழந்தையின் பெற்றோர் அல்லது காப்பாளர் எழுத்து வடிவிலான உறுதிமொழியை சம்பந்தப்பட்ட பதிவாளரிடம் அளித்து எவ்வித கட்டணமுமின்றி பெயர் பதிவு செய்திடலாம். 12 மாதங்களுக்கு பின் குழந்தையின் பெயரினை 15 வருடங்களுக்குள் காலதாமதமாக கட்டணமாக ரூபாய் 200 செலுத்தி பதிவு செய்திடலாம். இந்த நிலையில் குழந்தை பிறந்து 15 வருடங்கள் நிறைவடைந்த பின்னும் பெயர் பதிவு செய்யப்படாதவர்களுக்கு தமிழ்நாடு பிறப்பு இறப்பு விதிகள் 2000இல் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் 31/12/2024 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி 1/1/2000க்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டுள்ள பிறப்புகளுக்கும் 1/1/2000க்கு பிறகு இந்த ஆண்டுகள் கடந்த பிறப்பு பதிவுகளுக்கும் குழந்தை பெயர் வைத்து பிறப்பு சான்று பெறலாம். இதற்கான கால அவகாசம் 30/12/2024 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே குழந்தை பிறந்து 15 வருடங்கள் நிறைவடைந்த பின்னும் பெயர் பதிவு செய்யப்படாத பெற்றோர் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்து பிறப்பு சான்றிதழை பெற்றிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. முக்கியமாக இனிவரும் காலங்களில் இது போன்ற கால அவகாச நீட்டிப்புகள் வழங்கப்பட இயலாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.